ஃபாலோயர்ஸ் கேட்குற முக்கியமான கொஸ்டின்னா, vadi biriyani பெஸ்ட்டாக dum biriyani பெஸ்ட்டாக கரெக்டாக சொல்லுங்கன்னு சொல்கிறீங்க. பிரியாணி அடி பிடிக்காமல் போடுறது எப்படி, அதே போல் வந்து எந்த பிரியாணி பெஸ்ட்டு வியாபாரத்துக்குங்கிறத நான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ண போகிறேங்க. இப்போ பாருங்கள், மசாலா ரெடி ஆகிடுச்சு. அதில் வந்து அரை வேக்காடு அரிசியை வடித்து கொட்டி இந்த அளவுக்கு தண்ணி வைக்கிறது எப்படின்னு நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லிட்டேன். இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது சூடு பாருங்கள், லேசாக அங்கங்கே ஒரு ஒரு பபுள்ஸ் வருதா, இப்படியே போட்டு மூடி வச்சுட்டு நம்ம நெருப்பு போட்டோம்னா தம் ஆகிடும்னு சொல்லியிருக்கேன். அது வந்து எந்த அளவுக்கு அந்த நெருப்பு தரணும்னா பார்த்தீங்கன்னா, இப்போ சட்டியில் முக்கால் சட்டி பிரியாணி இருக்குது. நெருப்பு பாருங்கள், கீழே எப்படி எரிய விட்றோம் பாருங்கள். எரிய விட்டு மேலே நெருப்பு அள்ளி போட்டோம்னா ஒரு 2 நிமிஷத்துக்கு சுற்றி ஆவி கீவி எதுவுமே வராது. ஏன்னா அப்போ தான் உள்ளே கொதிச்சு ப்ராசஸ் நடந்துகிட்ருக்கும். அந்த டைமில் சுற்றி நம்ம இந்த மாதிரி நெருப்பு கொடுக்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தா, இந்த சைடில் நிற்கும் பாருங்கள் தண்ணி, கீழே எரிக்கிற நெருப்பு சென்டரில் மட்டும்தான் விழும். இந்த சைடில் நிற்கிற தண்ணிக்கெல்லாம் இந்த மாதிரி நெருப்பு தரும்போது குபு குபு குபுன்னு இந்த மாதிரி ஆவி வர ஆரம்பிக்கும். இதுக்கு மேலே நம்ம நெருப்பை வைக்கக்கூடாது, வச்சோம்னா அடி பிடிச்சிரும். கரெக்டாக அந்த ஸ்டேஜில் வெளியே இழுத்து விட்டுறணும். என்னப்பா இவ்வளோ நெருப்பு இருக்குது, கண்டிப்பாக அடி பிடிச்சிரும் அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். ஏன்னா நெருப்பு போடும்போது தான் நெருப்பாக இருக்கும். ஒரு 5-10 நிமிஷத்துக்கெல்லாம் அது சாம்பலாக மாறிடுங்க. அரை மணி நேரம் நம்ம அப்படியே விட்டோம்னா அப்படியே இந்த மாதிரி சூப்பராக பிரியாணி தம் ஆகிடும். இந்த கரண்டியை வச்சு நீங்கள் இந்த மாதிரி நகர்த்தி பார்த்தீங்கன்னா கீழே எண்ணெயோ தண்ணியோ நிற்கக்கூடாதுங்க. அப்போ தான் வந்து பிரியாணி கரெக்டாக தம் ஆயிருக்குன்னு அர்த்தம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது பேர் தான் வந்து vadi biriyani. இதே நான் தம் பிரியாணினா என்னன்னு சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, 1க்கு 1.5 தண்ணியை அளந்து மசாலாவில் ஊற்றி அப்படியே கொதிக்க வச்சு அரிசியை டைரெக்டாக போட்டு தம் போட்டோம்னா அதாங்க dum biriyani. டேஸ்ட் வைஸ் ரெண்டுமே நல்லாயிருக்கும். பட் உதிரி உதிரியாக வரணும்னு பார்த்தா அது வடி பிரியாணியில் தான் வரும். அப்போ தான் நிறைய போர்ஷன் கிடைக்கும், அடிக்கடி பிடிக்காமல் சூப்பராக வரும்.